லட்சக்கணக்கான இளைஞர்களோட ஒரு கனவா இப்ப என்ன இருந்துட்டு வருதுன்னா, எப்படியாவது நீட் எக்ஸாம்ல வந்து பாஸ் ஆயிடணும் அப்படிங்கிறதுக்காக நீட் தேர்வுக்காக டெய்லியும் பயிற்சி எடுத்துட்டு வராங்க. அப்படி இருக்கக்கூடிய நீட் தேர்வை நடத்தக்கூடிய என்டிஏ வந்து இப்ப நீட் தேர்வோட ஊழல் மையமா செயல்பட்டுட்டு வருது அப்படின்னு congress கட்சியோட பொதுச் செயலாளர் jairamramesh அவர்கள் வந்து கூறியிருக்காங்க. அவரு தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல என்ன பதிவிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மத்திய கல்வி அமைச்சகத்தோட ஒரு அங்கம் தான் என்டிஏ. அப்படி இருக்கக்கூடிய என்டிஏ தன்னோட வேலையை தனியார் வியாபாரிகள்ட்ட ஒப்படைச்சிட்டு இப்ப செயல்பட்டுட்டு வருது. சொல்ல போனா என்டிஏ வந்து இப்ப ஒரு நபருக்கு கீழே வந்து செயல்பட்டுட்டு வருது. அது யாருன்னு பாத்தீங்கன்னா, மத்திய பிரதேச அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைமை தாங்கி தலைமையின் கீழே தான் இப்ப என்டிஏ வந்து செயல்பட்டு வருது. இது ரொம்பவே மோசமான ஒரு நிலையா வந்து பார்க்கப்படுது. மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் நாடாளுமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்டிஏ நீட் தேர்வு மூலமா மூவாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து வசூல் பண்ணிருக்கு. நீட் தேர்வுக்காக மூவாயிரத்தி அறுபத்தி நாலு புள்ளி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதன் மூலமா கடந்த ஆறு வருஷங்கள்ல என்டிஏ வந்து நீட் தேர்வு மூலமா நானூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து லாபம் அடைஞ்சிருக்காங்க. இந்த லாபத்தை என்டிஏ வந்து தன்னோட தனித்திறமையை வந்து மேம்படுத்துறதுக்காக வந்து பயன்படுத்தி இருக்கலாம். ஆனா என்டிஏ வந்து லட்சக்கணக்கான மாணவர்களோட எதிர்காலத்தை வருவாயூட்டும் ஒரு நடவடிக்கையா வந்து மோடி அரசு வந்து சீர்குலைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தவங்க கீழே வந்து நீட் தேர்வு வந்து செயல்படுறதுக்கு அந்தந்த மாநிலங்கள்ல அவங்களோட உரிமைகளை கொடுத்துட்டா அந்தந்த மாநிலங்களை தனித்தனியா வந்து நீட் தேர்வு வந்து நடத்திக்குவாங்களே அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வியா இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.